கேரள மாநிலம் உடும்பன்சோழா சட்டமன்ற தொகுதி மஞ்சப்பட்டியைச் சேர்ந்த அ.இ.அ.தி.மு.க. தொண்டர் திரு. ஆர். சுந்தரம் என்பவரை கம்யூனிஸ்ட் கட்சியினர் கடுமையாக தாக்கி படுகாயப்படுத்தியதால் மரணமடைந்தது குறித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். திரு. சுந்தரத்தின் குடும்பத்திற்கு குடும்ப நல நிதியுதவியாக 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கேரள மாநிலம் உடும்பன்சோழா சட்டமன்ற தொகுதி மஞ்சப்பட்டியைச் சேர்ந்த கழக உடன்பிறப்பு திரு. ஆர். சுந்தரம் என்பவரை கம்யூனிஸ்ட் கட்சியினர் தேர்தல் முன்விரோதத்தில் கடுமையாக தாக்கி படுகாயப்படுத்தியதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தமது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அன்பு சகோதரர் திரு. ஆர். சுந்தரத்தை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும், மேலும் அவரது குடும்பத்திற்கு கழகத்தின் சார்பில் குடும்ப நல நிதி உதவியாக 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.